ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது கார்த்திகை தீப திருவிழா பற்றி நாம் பார்க்கலாம். கார்த்திகை மாத பண்டிகைகளில் மிக முக்கியமானதாக விளங்குவது கார்த்திகை தீபம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. கார்த்திகை தீபத்தை பற்றி பல்வேறு விதமான செய்திகளை நம்மால் காண முடிகிறது. இதற்கு புராண கதைகளும் உண்டு. அதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதல் கதையாக கார்த்திகை தீப கதையை நாம், கதையல்ல, இது நிஜமான புராணம். கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதிய கந்த புராணத்தில் உள்ள சான்றிதழ்களில் முக்கிய சான்றாக இந்த புராண கர்த்தாக்கள் காட்டுகிறார்கள். அதன்படி தமக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் உண்டான போது அந்த போட்டிக்கு நடுவராக வந்த சிவன் ஒரு பெரும் ஜோதியாக எழுந்து நின்று ஜோதியின் அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும். அப்படி யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று மாயக்குரல் ஒன்று கூற, அதை ஏற்றுக்கொண்ட இருவரும் தமது பயணத்தை தொடங்கினார்கள். அன்னப்பறவையாக உருமாறி பிரம்மன் பறந்து உச்சியை தேட சென்றார். பன்றியாக உருமாறிய விஷ்ணு நிலத்தை துளைத்து கொண்டு அடிமுடியை தேட தொடங்கினார். இருவரும் பல ஆண்டுகள் பயணித்தும் தங்கள் இலக்கை அடைய முடியவில்லை. கடைசியில் தமது தோல்வியை இருவரும் ஒப்புக்கொண்டனர். அப்படி ஜோதி பிழம்பாக சிவன் தோன்றியதை அனைவரும் காட்ட வேண்டும் என இருவரும் கோர அதை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நாளில் ஜோதி பிழம்பாய் வெளிப்பட அந்த நாளே கார்த்திகை தீபம் நாள் என்று கச்சியப்பர் கந்த புராணத்தில் எழுதியுள்ளார். அக்னியை மையமான இடமாக கொண்டு திருவண்ணாமலையில் தீபத்தை மலை மீது ஏற்றி வைக்கிறார்கள் என்பது கந்த புராணத்தில் எழுதப்பட்ட கதையல்ல, நிஜமாக சொல்லப்பட்டது. இரண்டாவது கதை போல் ஒரு கதை உண்டு. அதை நாம் நிஜமாகவே எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். சூரனை கொல்ல வேண்டும் என்று தேவர்கள் சிவனிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். அதை ஏற்ற அவர் அதற்கான காலம் விரைவில் வரும், சூரனை அழிக்க தமது படையில் ஒருவர் வருவான் என வாக்குறுதி அளிக்கின்றார். அதன்படி வாக்குறுதி அளிக்கின்றார். அதன்படி தமது படப்பை உருவாக்க தனது மனைவி சக்தியுடன் புணரத் தொடங்குகிறார். புணர்ச்சி நிற்கவில்லை, யுகம் யுகமாக தொடர்கிறது. அப்படி தொடரும்போது மானாகவும் யானையாகவும் இன்னும் பல மிருகங்களாகவும் உருவெடுத்து புணர்ச்சியில் ஈடுபடுகின்றனர். சக்தியும் சிவனும் இவர்களின் செயற்கையினால் தேவலோகம் தடுமாறுகிறது. இவர்களின் புணர்ச்சியை எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் தேவர்கள் கவலைப்படுகிறார்கள். இவர்களின் புணர்ச்சியினால் உருவான வியர்வை துளிகள் லட்சக்கணக்கில் பெருகி வழிகின்றன. அதிலிருந்து தேவகணங்களும் உருவாகுகின்றன. முன்னணி படையாளிகளின் தோன்றுகின்றனர். இறுதியில் சிவன் தனது சுக்கிலத்தை தனது மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் மூலம் தெரிக்க வைக்கின்றார். அவை ஆகாய கங்கையில் 6 சுடர்களாக மிதந்து சரவண பொய்கை அடைகின்றன. அங்கே சக்தியானவள் தமது சக்தியின் மூலம் 6 பெண்களை உருவாக்கி ஆளுக்கொரு சுடரை வளர்க்க வைக்கின்றாள். அந்த 6 சுடர்களும் 6 குழந்தைகளாக வளர்கின்றன. அந்த குழந்தைகளை வளர்த்தவர்கள்தான் கார்த்திகை பெண்கள். அவர்கள் வளர்த்த குழந்தைகள் கார்த்திகேயன். குழந்தை வளர்ந்ததும் சிவனும் சக்தியும் அங்கே வருகின்றனர். அப்போது சக்தி 6 குழந்தைகளையும் சேர்த்து ஒரு குழந்தையாக மாற்றுகின்றார். அதனால் அக்குழந்தைக்கு ஆறுமுகன் என்று பெயர் உண்டாகிறது. சிவன் கார்த்திகை பெண்களை வளர்த்ததால் வானத்தில் நட்சத்திரங்களாக மாற்றி அமைக்கின்றார். அது கார்த்திகை நட்சத்திர கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. சுடராக பிறந்த ஒருங்கிணைந்த கார்த்திகேயன் அந்த நாள்தான் கார்த்திகை நாள், அதாவது கார்த்திகேயன் பிறந்த நாள் என்று இந்த கதை மூலம் சொல்லப்படுகிறது.
மற்றொரு மூன்றாவது கதையும் உண்டு. இதுவும் புராணங்களில் எழுதப்பட்டது. சப்த ரிஷிகளின் மனைவிகளின் அழகில் மயங்கி அக்னி பகவானுக்கு அந்த பெண்கள் மீது அடக்க முடியாத மோகம் உண்டானது. அதை பற்றி தெரிந்து கொண்ட அவனது மனைவி சுகாதேவி தனது கணவன் முறை தவறி நடந்து கொண்டால் சப்த ரிஷிகள் சபித்து விடுவார்கள் என்று எண்ணி பயந்து போனாள். அதனால் தானே ஆறு ரிஷிகளின் மனைவிமார்களாக போல் உருவத்தை மாற்றிக்கொண்டு தன் கணவன் ஆசையை நிறைவேற்றினாள். அதனால் வசிஷ்டரின் மனைவி அருந்ததி போல அவளால் உருமாற முடியவில்லை. எனினும் சுகாதேவி கொண்ட ஆறு உருவத்திற்கும் கார்த்திகை பெண்கள் என்று பெயர். இப்பெண்கள்தான் கார்த்திகேயனை வளர்த்தார்கள் என்பது ஒரு கதை. இப்படி புராணத்தில் ஒவ்வொரு கதையாக சொல்லப்படுகிறது. நாம் கார்த்திகை தீபம் விழாவன்று விளக்கேற்றி நம் மட்டும் நன்றாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்ளாமல், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் எந்த கஷ்டமும் எந்த துயரும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த கார்த்திகை தீபத்தை சந்தோஷமாக கொண்டாடி மகிழலாம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அண்ணாமலை அருணாச்சல மூர்த்திக்கு அரோகரா. உமையவல்லி அம்மாளுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.